Hi viewers, welcome to Abi's Farm. இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog தாங்க. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏன் அப்படின்னா பெண்களுக்கு ரொம்பவே பிடித்தமான ஒரு பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஜா பூ முதல்லங்க. அடுத்தது தான் மல்லி, முல்லை, ஜாதி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து இந்த ரோஜாக்கள் வந்து நிறைய வெரைட்டியில் நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குங்க. டபுள் கலர்லேயும் இருக்கும், சிங்கிள் கலர்லேயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய கலரில் இருக்கும். உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்கும் அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. இந்த கார்டனுக்கு வந்த உடனே எல்லா கலருமே எல்லா செடியுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ரோஜா பூ அப்படின்னாலே பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைங்களுக்குமே வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஆண்களுக்குமே பிடிக்கும். பெண்களுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா அவங்கவுங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ரோஜா பூ தோட்டத்துக்கு நான் போனேன்னா நான் என்னையே மறந்துடுவேங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் நம்ம ஊர் கார்டனில் வந்து இந்த மாதிரி தோட்டம் இருக்குது அப்படின்னா எப்படி இருக்கும்? இதே வந்து நம்ம வீட்லேயே இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம மைண்ட்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாகிடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எவ்வளோ ப்ரெஷர் டென்ஷன் இருந்தாலுமே எல்லாமே வந்து கிளியர் ஆகிடும். ஆனால் இவ்வளோ தோட்டம், இவ்வளோ பூக்கள், செடிகள் வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்க முடியாது இல்லையா? அதனால் நமக்கு எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து வாங்கி வைக்க முடியும். நிறைய செடிகள் வைக்கணும் அப்படின்னா நிறைய இடம் இருக்கணும். இல்லை மாடி தோட்டத்தில் வந்து அமைக்கிறோம் அப்படின்னாலும் நிறைய ஸ்பேஸ் இருக்கணும். ஸோ இப்போ வந்து இருக்கிற காலகட்டத்துக்கு இருக்க வீடே வந்து சின்னதாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து செடிகள் வந்து வாங்கி வைப்போம் இல்லையா? ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி நிறைய கலர் எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்ததுங்க. இருந்தாலும் ஒவ்வொன்றா வந்து வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணேன். ஏன்னா நான் டூ வீலரில் போனதுனால அந்த தோட்டத்தை பார்த்த உடனே சடனாக நின்றுட்டேன் நானே என்ன அறியாமல். எப்படியாவது வாங்கிட்டு போயே ஆகணும் அந்த ரோஜா செடி அப்படின்ட்டு ஒரு 3 செடி வாங்கினேங்க. அந்த 3 செடியுமே டூ வீலரில் வச்சு எடுத்துகிட்டு வர ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா அந்த முள்ளெல்லாம் வந்து குத்த ஆரம்பிச்சிடுச்சு கால்லாம். ஸோ ஃப்ரண்ட்டில் தான் நம்ம வைக்கணும் இல்லையா? பேக் எடுத்துகிட்டு போனாலும் அந்த பேக் உள்ளே வச்சு வச்சேன். இருந்தாலுமே வந்து வந்து அதை மீறி நம்மளை வந்து குத்தி ஒரு வழி பண்ணிடுச்சு. ஸோ இருந்தாலும் ரோஜா பூ வேணும் அப்படின்னா அதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்தேன். அதுலேயும் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். செடி வாங்குறீங்க கார்டனில் அப்படின்னா அந்த ஸ்டெம்மு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கா பாருங்கள். வேர்ல இருந்தே ஒட்டு செடியாக தான் போட்டு வளர்ப்பாங்க ரோஜா செடியெல்லாம். ஸோ அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக திக்காக நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி இருக்கணும். லீஃப்மே வந்து நல்லா ஒரு தெளிவாக இருக்கும். செடிங்கெல்லாம் வந்து பழுப்பு நிறமாக இல்லாமல் நல்லா வந்து பச்சை பசேல்னு இருக்கும். பூக்களுமே வந்து அழகாக இருக்கும். கார்டனில் பார்க்கும்போது நல்லா இருக்குது, நம்ம வீட்டில் வச்சா நல்லாவே வரமாட்டேங்குதுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம கார்டனில் வாங்குற அதே அளவு நல்லாவே பூ பூக்குங்க. நம்ம வீட்டில் அதை விட பெரிய சைஸாக கூட பூக்க வைக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம வந்து எஃபெக்ட் போடணும். எஃபெக்ட்னா ரொம்ப நேரம் வந்து அதுக்கு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நான் வாங்கியிருக்கிறது ஒரு 3 கலர் ரோஜா வாங்கியிருக்கேங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து எல்லோ கலர் தான். ஸோ எல்லோ வந்து எனக்கு அங்கே கிடைக்கல, ஹெல்த்தியாக செடி இல்லை, இருந்துச்சு பட் ஆனால் வந்து ஹெல்த்தியாக இல்லை, சின்னதாக இருந்தது, இலையெல்லாம் வந்து வாடி போய் மெலீஸாக இருந்தது அந்த ஸ்டெம்முமே. ஸோ அதனால் அதை வாங்கிட்டு போனாலும் வேலைக்காகாது, வெயில் டைமில் வேறு வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, அதனால் அது வேண்டாம். அடுத்தது நம்ம வந்து வாங்கும்பொழுது நல்லா ஹெல்த்தியாக இருக்க மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இந்த செடியெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கலர் பிங்க் கலர் என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆரஞ்சு கலரும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெட்டும் வந்து ஏற்கனவே நான் வாங்கி வச்சுருக்கேன், அது இன்னொரு தங்கச்சிக்கு பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு கலராக சூஸ் பண்ணி வாங்கி வைக்கிறேன். என் பிள்ளைங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னே எனக்கு தெரியாதுங்க, ஏன்னா அவங்க பூவே வைக்க மாட்டாங்க. ஆனால் ரோஜா செடி பிடிக்கும் அவங்களுக்கு, எந்த கலராக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் எனக்கு என் சிஸ்டருக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். எப்போ அது வந்தால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பூவை வந்து கட் பண்ணி கொடுக்கலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வாங்கி வைக்கலாம் அப்படின்னு தாங்க பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி தான் வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு 3 செடி வாங்கினேன். அதில் வந்து ஒன்று ரோஜா, ஒன்று ரோஸ் கலரு, ஒன்று வந்து ஆரஞ்சு கலர் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ரெட் இருக்குது. இன்னொரு கலர் வந்து மொட்டாக தான் இருந்தது. அது வந்து என்ன கலர்னே தெரியல. இருந்தாலும் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்கும்பொழுது இது வந்து டபுள் கலராக இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க கார்டனில் இருக்கிறவங்க. ஸோ டபுள் கலர்னால் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஏன்னா லைட்டாக அது கொஞ்சம் ஒயிட்டாக இருக்க மாதிரி இருந்தது, கொஞ்சம் பிங்க் இருக்க மாதிரி இருந்தது. டபுள் கலர் அப்படின்னு நினச்சி தான் வாங்கிட்டு வந்தேங்க. ஸோ அந்த 3 கலருமே என்ன கலர் அப்படின்றத பூ பூத்த பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணேன். இது ஆல்ரெடி 2 பூக்கள் இருக்குது 2 செடியில். இதில் வந்து என்ன பூ பூக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் செடியை வாங்கிட்டு நம்ம ஃபார்முக்கும் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி பூக்கள் வந்து கட் பண்ணேன் இல்லையா, அது நல்லா வந்து பூத்துடுச்சு. இப்போ நம்ம கார்டனில் எடுத்து போய் வச்சோம்னா அது பூத்து வீணாக தான் போகும். அதனால அந்த பூக்களை வந்து இங்கேயே கட் பண்ணி எங்கள் வீட்டிலேயே பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ இல்லை நம்ம சாமிக்கு படத்துக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். நம்ம ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்த செடிக்கு ஏற்ற மாதிரி பள்ளம் நோண்டணும் இல்லையா, நோண்டும் போது வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கையில் கேமரா ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வராததுனால. ஸோ ஃபஸ்ட்டு பள்ளம் நோண்டிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வீடியோ கேப்சர் பண்ணேன். ஸோ பள்ளம் எடுத்தாச்சு. எங்கே வைக்கலாம் அப்படின்னு ஒரு முதல்ல ஒரு பிளான் பண்ணேன். நம்மளுடைய ஃபார்மில் எங்கே எந்த இடத்துல வைக்கலாம், ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து பிடுங்கக்கூடாது செடியை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்பேஸ் வந்து கரெக்டாக செட் பண்ணிவிட்டு வச்சிட்டோம்னா நல்லா அழகாக வந்து பூமியில் வைக்கிற செடி ரொம்ப சூப்பராகவே வருங்க. ஸோ அப்படி தான் வந்து 3 செடிக்குமே பள்ளம் நோண்டியாச்சு. அதில் வந்து செடியுமே வந்து வச்சாச்சு. என்னென்ன கலர் எங்கெங்கே வைக்கிறோம் அப்படின்றது ஒரு பிளான் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி அந்த சைடு வந்து துவரம்பருப்பு செடி பக்கத்துலேயே வந்து ரெட் கலர் ரோஜா வச்சுருக்கேன். அடுத்து வந்து இந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லி ஒன்று கொடுத்தாங்க. அது இன்னும் பூவே எடுக்கல. அது என்ன கலர் வரும்னு கூட எனக்கு தெரியல. இங்கே இப்போ நான் வாங்கின கார்டனில் பூவோடு வந்து சூப்பராக இருந்துச்சு. பேசாமல் அந்த மாதிரியே வாங்கியிருக்கலாம் போல். இந்த மாதிரி சில டிப்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சால் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் செடி வாங்குறீங்க அப்படின்னா பூக்கள் இருக்கா மாதிரியே பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பிடிச்ச மாதிரி பூக்கள் பூக்கும்.
நல்லாவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த செடியை வந்து நம்ம அழகாக வந்து நட்டு விட்டுடலாம். ரோஜா செடி மட்டும் இல்லை, எல்லா செடியுமே நம்ம வாங்கும்பொழுது ரொம்ப ஹெல்த்தியாக நல்லா இருந்தாலே சூப்பராக இருக்கும். நான் ஒரு பூ வந்து பூக்காமல் அரும்பாக இருக்குது, அது என்ன செடின்னு தெரியல அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருந்துச்சு, ஸ்டெம்முமே நல்லா இருந்தது. அதனால தான் அதை வாங்கினேன். பூ கட் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிற அரும்புங்களோட அப்படியே நட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்கலாம் அந்த பூக்கள் என்னென்ன கலர் அழகாக எப்படி பூக்குது, அதே மாதிரி பூக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, நாட்டு பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. செடி மட்டும் வளர்ந்துட்டே இருக்குது, பூக்கள் பூக்கவே இல்லை. நானும் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ஸோ இருக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கு பக்கத்துலேயே வந்து முருங்கைக்கிளையெல்லாம் நட்டுருந்தேன். பாவக்காவுமே தானாக வந்து வந்திருந்தது செடி. அது சும்மா கயிறு கட்டி பந்தல் மாதிரி போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு பாவக்காய் நல்லா நீட்டாக சூப்பராக வந்திருந்தது. ஸோ அதை வந்து பறித்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வரத்துக்குள்ளே முத்தி போகுது, இல்லைன்னா வேறு ஏதாவது வந்து கொத்தி சாப்பிட்டுடுது, இல்லை பூச்சி அடிக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணேன், ஒரு பாவக்காவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் சமையலில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லது, ஆர்கானிக்காக வர காய்கறிகள். இதில் பாருங்கள், பிஞ்சிலேயே வந்து ஒரு சொத்தை நல்லா வந்து பூச்சி அடிச்சிட்ருக்கு. அதனால் அதை வந்து பறித்து கீழே போட்டுட்டேன் அந்த குட்டி பிஞ்சியை. பாவக்காவை கூட பூச்சி அடிக்குதுங்க. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து பூச்சி பசியில் இருக்குது அப்படின்றத. ஸோ இன்னொரு பாவக்காய் சுருண்டு போய் கிடக்குது. சரி அது எப்படி வருதோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அமேசான் காடு மாதிரி இருக்குங்க துவரம்பருப்பு செடி. ஸோ அதில் காய்கள் வந்தால் ரொம்ப நிறைய வரும்னு நினைக்கிறேன். வந்தால் நமக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி எல்லாரும் ரிலேட்டிவ்க்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கார்டனை கொஞ்சம் வந்து க்ளீன் பண்ணணும். இந்த பில்லெல்லாம் நிறைய இருக்குது,
அதெல்லாம் க்ளீனிங் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம கார்டன் சூப்பராகவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து ரோஜா செடியில் நல்ல பெரிய சைஸாக பூக்கள் வந்து கார்டனில் பூக்கிற மாதிரியே நமக்கு வந்து பூத்துட்டே இருக்கணும் அப்படின்னா என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடியை வந்து நல்லா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஃபாலோ பண்ணுறது அப்படின்னா என்ன, நம்ம அந்த பூக்கள்லாம் வந்து பூத்த உடனே ஒரு 2 இன்ச்சு இறக்கி நல்லா கட் பண்ணி விடணும். தளிர்கள் வந்து வரா மாதிரி கட் பண்ணி விட்டால் தான் நல்லா வந்து அடுத்தடுத்து நிறைய பிரான்ச்சஸ் வரும். ரோஜா செடி நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா சிம்பிள் டிப்ஸ் தான். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன்.